நம்ம வாழ்றதுக்காக மரங்கள் உயிர் கொடுத்திருக்கு. ஆனா மரத்துக்காக மக்கள் உயிர் கொடுத்திருக்கோமா? ஒரே நேரத்துல முன்னூத்தி அறுபத்தி மூணு உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க. கதையல்ல, வரலாறு. ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்துல ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூர்ல மிகவும் பாலைவனமா இருந்த பகுதியில கிராமத்து மக்கள் எல்லாரும் ரொம்பவுமே கஷ்டத்துல இருந்தாங்க. அப்ப இருந்த வறட்சிய எதுனாலையும் தீர்க்க முடியல. அப்போ அவங்க எல்லாருக்கும் காவல் தெய்வமா இருந்தது ஒரே ஒரு வன்னி மரம் தான். இந்த ஒரு மரத்தை வச்சுதான் எட்டு ஆண்டு காலம் அவங்களுடைய வறட்சிய போக்கிக்கிட்டாங்க. கால்நடைகளுக்கு உணவா, சமைக்க விறகா பல விதமான உதவிகளை செஞ்சது ஒரே ஒரு வன்னி மரம் தான். எட்டு ஆண்டு கால வறட்சிய போக்குனதுனால இத கேள்விப்பட்ட மன்னர் சம்பஜி அவர்கள் வன்னி மரங்களை அந்த கிராமத்தை சுத்தி மக்கள் எல்லாரும் நடணும்னு சொன்னாரு. மக்களும் அவருடைய பேச்ச கேட்டு எங்க பார்த்தாலும் வன்னி மரத்தை நட ஆரம்பிச்சாங்க. அப்போ ராஜஸ்தான் முழுக்க இந்த வன்னி மரங்கள் எப்ப வரையும் காணப்படுது. ராஜஸ்தான் மக்கள் மத்தியில வன்னி மரங்கள் தெய்வமா பார்க்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல அபாய் சிங் அப்படிங்கிற மன்னர் ஆட்சியில ஒரு புதிய அரண்மனை கட்டுறதுக்காக வன்னி மரங்கள் வெட்டுறதுக்காக அனுப்பப்பட்டாங்க. மக்கள் யாரும் வெட்ட விடாம தடுத்து நிறுத்த அவங்க எதையுமே கேட்கற மாதிரி இல்ல. அமிர்தா தேவி அப்படிங்கிற ஒரு பெண் மட்டும் முதல்ல அவங்களுடைய இரண்டு குழந்தைகளையும் அழைச்சுக்கிட்டு அந்த மரத்தை கட்டி புடிச்சுக்கிட்டு, இந்த மரத்தை வெட்டணும்னா என்னுடைய தலையை வெட்டினாதான் இந்த மரத்தை வெட்ட முடியும்னு சொன்னாங்க. அவங்களும் எந்த விதமான யோசனையும் இல்லாம அமிர்தா தேவியை வெட்டிட்டு மரத்தையும் வெட்ட போனாங்க. அமிர்தா தேவி ஆரம்பிச்ச இந்த ஒரு செயல் அந்த கிராமத்துல இருந்த கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தி மூணு பேர் எல்லா மரத்தையும் கட்டி புடிச்சுக்கிட்டு நின்னாங்க. ஆனா யாரும் எதையும் கேட்கறதா இல்ல. அத்தனை மனிதர்களையும் வெட்டிட்டு அந்த மரத்தையும் வெட்டிட்டு போனாங்க. அமைச்சருடைய இந்த செயல் மன்னருக்கு செல்ல மன்னர் எல்லாத்துக்கும் மன்னிப்பும் கேட்டாரு. முன்னூத்தி அறுபத்தி மூணு பேர் இறந்த பிறகு மன்னிப்பு கேட்டு என்ன ஆக போகுது? ஆனா அந்த இறந்த உயிர்கள் இப்ப வரையும் எல்லாருடைய மனதிலையும் இருக்கு. இத சிப்கோ மூமெண்ட் அப்படின்னு வரலாற்றுல அழைக்கப்படுது. இந்த கெஜர்லி அப்படிங்கிற பெயர் அந்த கிராமத்துக்கு வைக்கப்பட்டது. வன்னி மரத்துடைய ஆங்கில பெயர் தான் கெஜர்லி. அந்த கிராமம் முழுக்க இந்த வன்னி மரத்துடைய வரலாறு நீண்டு இப்ப வரையும் ராஜஸ்தான்ல எல்லார் வீட்டிலையும் வன்னி மரத்துக்கு மிகப்பெரிய ஒரு தெய்வமா வணங்கப்படுறத நம்ம இப்ப வரையும் பார்க்க முடியும். உயிர் தியாகம் செய்த இந்த முன்னூத்தி அறுபத்தி மூணு பேருக்கும் நினைவா முன்னூத்தி அறுபத்தி மூணு மரங்கள் நடப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய இந்த தியாகத்துக்கு நம்ம போஸ்டல்ல அஞ்சல் தலையும் இந்த மரத்துடைய புகைப்படத்தோட வெளிவந்தது.
அமிர்தா தேவிக்கு விருதும் வழங்கப்பட்டுச்சு. ஆனா இறந்த பிறகு விருதுகளும் இல்ல வாழ்த்துக்களும் எதுக்கு? இருந்தாலும் அவங்களுடைய தியாகம் இப்ப வரையும் வரலாற்றுல நீடிச்சிருக்கு. முன்னூத்தி அறுபத்தி மூணு மரங்கள் இப்போ நிறைய மரங்களா மாறி இருக்கு. எங்க பார்த்தாலும் வன்னி மரங்களை ராஜஸ்தான் முழுக்க பார்க்க முடியும். அண்ட் நம்ம ஊர்ல தல விருட்சமா நிறைய கோவில்கள்ல வன்னி மரங்கள் இருக்கு. இதே மாதிரிதான் ஒவ்வொரு மரத்துக்கும் மனிதர்களை மீறின ஒரு சக்தி இருக்கிறதுனாலதான் கோவில்ல தல விருட்சமாவும் வைக்கப்படுது. உண்மையாவே தமிழர்கள் ரொம்பவும் அறிவாளிகள் தான் அப்படின்னு தான் நினைக்க தோணுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.